ஆ தானே போடு. தானே போடு. ஐயோ, தலை போதுமா?
அக்கா.
ஒரு காரணம் சொல்லாயா?
இந்த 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 படத்துல சி நம்ம ஷின்சான்ல அந்த குளோன் பார்ப்போம்ல, அது அந்த குளோன்ஸ்ல வந்து இந்த வாய் சுத்தி கார் வந்து இருக்கும்ல, அதே மாதிரி அப்பாவுக்கு ஒரு வாய் விட்டு அப்பா மிஷின்ல படுத்திருக்கு.
தமிழ்ச்செல்வன் வாங்க. Hi. Okay, how are you? நாங்கள் சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி? பால்ராஜ் வாங்க வாங்க. ஹாய், இரவு வணக்கம் Palraj.
அப்பதான் இதெல்லாம் வந்துருக்குங்க.
Tamil Tamilselvan like one. Okay, thank you thank you. Hi, நாங்கள் சூப்பராக இருக்கோம் பால்ராஜ். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதுக்குள்ள காசு தான் இருக்கும் இல்ல?
சகாயம் வாங்க. ஹாய் வாங்க.
அதுக்குள்ள காசுக்கும் அதுக்கும் ஆயிரத்தி வரலன்னா அதுக்கு அது ஃபுட்பால்.
இரவு வணக்கம். குரு குரு ஓகே ஓகே. விஜயகுமார் அண்ணா வாங்க வாங்க.
உங்களுக்கு தெரியுமா?
திங் பாசமலர் சொல்லுங்கண்ணா சொல்லுங்க.
என் பையன் வந்து நான் சொல்றேன், என் பையன் வந்து ஃபுட்பால்ல வந்து வின்னர் ஆயிட்டான், அதுக்கு வந்து இந்த ஃபுட்பால்ல செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்வாங்க.
லைக் ஓகே தேங்க்யூண்ணா. டு you stun Eswari. எதுக்கு சொல்றீங்க? அண்டர்ஸ்டாண்ட் சொல்லுங்க பால்ராஜ் சொல்லுங்க. ஐயோ, நாங்கள் சூப்பராக இருக்கோண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆல்வேஸ் பர்மன். ஓகே ஓகே விஜயகுமார் அண்ணா. ஓகே ஓ ஓகே ஓகேங்க ஓகேங்க. What is for dinner? எங்கள் வீட்டுங்களா? தக்காளி தொக்குங்க. தக்காளி தொக்கு, சாதம், முட்டை பொரியல். Husband and children. இருங்க, நான் கோயில் அலாரம் அடிக்குது, இருங்க. அது முடிஞ்ச உடனே வாய்ஸ் வாசிக்கிறேன் நான்.
ம் video super. Okay, thank you Vijayakumar Anna. Samayapuram Mariamman. Okay, thank you தேங்க்யூண்ணா. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே.
எனக்கு தம்புக்கு தான்
ஜெயக்குமார் வாங்க. Hi sister, good night. Okay, good night சொல்லிட்டீங்களா ஜெயக்குமார்? வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா ஜெயக்குமார்? லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
வலிக்குது, வயிறு வலிக்குது.
லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி. ஜீவானந்தம் வாங்க. ஹாய், இரவு வணக்கம் மேடம். சொல்லுங்க ஜீவானந்தம். சுரேஷ்குமார் வாங்க வாங்க. ஹாய், நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம்.
என்னமோ டாக்டர் இருக்கு ஒன்று தானே?
என்ன? ஆ ஆமாக்கா.
இங்கே வாயா சத்தம்.
இப்பனா எதுவும் பண்ண முடியாதுக்கா என்னால.
இங்கே வா.
எனக்கு வேலை இருக்குக்கா.
அது.
ஆ காலையில காலையில நான் ஓடிருவேன். பொழுதோடு தான் வருவேன். ஆஃபீஸ் முடிஞ்சு. ம் சுரேஷ்குமார் ஹாய், வாங்க வாங்க சுரேஷ்குமார், சாப்பிட்டீங்களா? ம் இப்போ இப்போ தான் சாப்பிட்டோம் ஜீவானந்தம். ம் மணி எட்டரைக்கு சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்ட உள்ளவங்களுக்கு நன்றி. ஹாய் ஜீவானந்தம், வாங்க. ஹாய். என்ன வர சொல்ல வரீங்க ஜீவானந்தம்? லைவ்ல இருக்கீங்க உறவுகளை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. To the April. என்ன to the city in April why? நம்ம சைடுல வெளிநாட்டுலேருந்து வர போறீங்களா? ஏப்ரல் மாதம் வரீங்களா? லைவ்ல இருக்கீங்க உறவுகளை கமெண்ட் பண்ணுங்க, பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. Dubai city in April. Okay okay. லைவ்ல இருக்கீங்க உறவுகளை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
You have to live. என்ன சொல்ல வரீங்க ஜீவானந்தம்?
Pasamalar வாங்கண்ணா. இரவு வணக்கண்ணா. சொல்லுங்க விஜயகுமார் அண்ணா. ஸ்கிரீன் சொல்லுங்கண்ணா. என்ன இன்னைக்கு மெசேஜ்னா பயங்கரமா இங்கிலீஷ்லயே அனுப்பிச்சு விட்றீங்க கமாண்டு. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. Please make video of milking. Pasamalar how அப்படிங்களா? ஓகே ஓகேண்ணா. ஏன் இல்லை இருட்டில் இது இது பனி டைம்ண்ணா, அதனால கொண்டு கொட்டாயில கட்டிடுவாங்க. நான் வரத்துக்குள்ளே கட்டிடுவாங்க. இப்போ இனி வேணா காலையில தான். We want your channel to be thank you தேங்க்யூண்ணா, thank you.
ஜீவானந்தம் வாங்க. ஹாய், இரவு வணக்கம். லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜீவானந்தம். ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏப்ரல் என்ன? ஏப்ரல் ஏப்ரல் மாதம் வரீங்களா? ஏப்ரல்னு சொல்கிறீங்க, அப்படிங்களா? Okay. India in April. ஓ, இந்தியாவுக்கு ஏப்ரல் மாதம் வரீங்களா? வா, சூப்பர். எத்தனாம் தேதி? லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Wow super. பதினஞ்சாம் தேதியா?